ஆனால் விட்டுட்டு வந்துட்டோம்.
பார்த்துட்டான்
அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு அவன் திருப்பி வந்தான்.
நாகராஜ்.
நாகராஜ் வந்தான். ராமபுரத்துக்கு வந்து, அண்ணா ஒத்துக்கிட்டாங்கண்ணா, வீரப்பண்ணா நிறைய இருக்குதாம்மா, நான் கொடுக்குறோன்னு பேசணுமாம்மா. சரி ஆச்சு,
இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
சரி ஆச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து மாதேஸ்வரன் மலைக்கே போனோம். அவர் வர சொல்லியிருந்தாங்க
head quarters
sir, head quarters அங்கே மாதேஸ்வரன் மலையில் கெஸ்ட் ஹவுஸில் போய் மீட் பண்ணோம். சார் ஆள் வந்தால் ஹரிகிருஷ்ணா சைக்கிள் இருக்கிறாங்க.
யார்? ஹரிகிருஷ்ணா தான் இருக்கார்
இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறேன். இப்போ நம்மளே கூப்பிட்றான். சரி நீங்கள் போய் பார்த்துட்டு என்னன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். திருப்பி நானும் நடராஜ் எல்லாம் பேசிட்டு திருப்பி வந்துட்டோம். சரி இன்னும் 2 நாளை விட்டு ஃபிக்ஸ் பண்ணோம், நடை போய் பார்த்துட்டு வரலான்னு. அன்னைக்கு ஃபஸ்ட்டு குருநாதனை மீட் பண்ணுறேன். குருநாதர் ஃபஸ்ட்டு டைம் கூட்டிகிட்டு போகிறாங்க அலங்காட்டுக்கு, திருநெல்லிக்காடு தான்.
அங்கே திருநெல்லிக்காடு தான்,
கூட்டிகிட்டு போகும்போது நானும் நட்ராஜ் இவன் நாகு 3 பேரும் போனோம் அலங்காட்டுக்கு. போகும்போது இந்த சாந்தினி கூட இருக்கிறான்.
குருநாதன் கூட. அது திருநெல்லி ஊருக்கு பக்கத்துலேயே தான் இருக்காங்க.
ஊர் பக்கத்தில், சத்தியமங்கலத்து பக்கத்தில் ஒரு மலை, அதுக்கு பக்கத்தில் ஒரு கீழே ஒரு பள்ளத்தில் ஒரு கல் மேலே இருக்கிறாங்க. எதனால் இவன் யாரோ ஒரு பொண்ணு வேறு இருக்கிறாங்களான்னு. சரி இவன் எல்லாம் அங்கேருந்து கூப்பிட்டு போகும்போதே ஒரு 2-3 சிக்னல் கொடுத்தா. அப்புறம் அவன் ஒரு சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம், அண்ணா நான் நாகராஜா வந்திருக்கிறேன் நான் சொன்னேன். இன்னார் வேறு யாருன்னா, இல்லை நான் அவர் தான் நான் சொன்னார், அவர் பாட்டி தானே. சரி கூட்டு வான்னு கன் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அக்க பக்கம் பார்த்துட்டே இருந்தேன், வேறு யாரும் வர்றாங்களான்னு. சரி நாங்கள் 2 பேர் 3 பேர் தானே, நல்லா பார்த்துட்டு வேறு யாரும் இல்லை தானே, இல்லைன்னு. சரி வாங்கன்னு உட்காருங்க. அண்ணா நமஸ்காரம், என் பேர் முத்துராமன், இவர் பேர் நடராஜன்.
என்ன பண்ணுறீங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க. நான்
இப்போ அதே நாகு சொன்னான், நாகு நாயக்கா அதே கொம்பு வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படி இப்படின்னு. ஆஹா சரி சொன்னாங்க. அண்ணாவை சொல்லியிருக்கிறா, வீரப்படம் சொல்லியிருக்கிறா, நீங்கள் வாங்குறீங்களா?
ம்
வாங்குறோம். இதுக்கு முன்னால் எங்கே பண்ணிருக்கிற வியாபாரம் செஞ்சுருக்கீங்களா, அனுபவம் இருக்குதான்னு கேட்டேன் குருநாதன்.
அனுபவம் இருக்கா?
ஆ பண்ணியிருக்கிறோண்ணா. எங்கே யார் கொடுத்தாங்க? இங்கே இங்கே எங்கேயோ அங்கே இங்கே அடித்தானோ 1 2 கொம்பு அங்கே இங்கே எல்லாம் கொடுப்பாங்க, பீஸ் பீஸாக வரும்.
பீஸ் பீஸாக வரும்,
அதை எடுத்துகிட்டு போய் நீ எங்கே சேல் பண்ணுற? நாங்கள் மைசூருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே ஒரு பாய் இருக்கிற, அவன் அங்கே எடுத்துகிட்டு போகிறான்னா அவன் அங்கே கேரளத்துக்கு எடுத்துகிட்டு போகிறான். என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க? கிலோ 2000 3000 இவ்வளோக்கு வாங்குறான். ஹே அவ்வளோக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
அதுக்கு முன்னே இதையெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
என்ன
சந்தை எங்கே போகும், யார் வாங்குறாங்க அப்படிங்கிறலாம் ஓரளவுக்கு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்லை, சும்மா ஒரு பொய் சொல்கிறதா தெரியாது தெரியாது.
உங்களுக்கு தெரியாது,
சும்மா நான் மைசூரில் பாட்டி இருக்குது, இவன் கேட்குறானே, உனக்கு எங்கே எங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறீங்க, என்ன விலைக்கு பேசுகிறீங்க, நான் போய் வீரப்பனுக்கு சொல்லணுமல்ல, என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க என்ன அப்படி இப்படின்னு.
விற்ப
இதெல்லாம் ஐட்டம் பெரிய ஐட்டமும் கிலோ 5000 கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு. நம்மளுக்கு என்ன கிடைக்குது, உங்கள்கிட்ட 5000 கொடுத்துட்டு கிலோவுக்கு நாங்கள் என்ன லாபம் பண்ணுறது, விற்க முடியாது அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணோம்.
அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம விற்க முடியாது,
சரி அது என்னமோ அண்ணன்கிட்ட சொல்லி பேசி பார்க்குறேன். என்ன ஃபஸ்ட் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு சரி இந்த பொண்ணு இருந்தாலே சாந்தினி, அண்ணா நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க என்ன, நம்ம ஊர் பக்கத்து கிராமத்து பொண்ணுது, தெரிஞ்ச பொண்ணு, நீ ஏம்மா இங்கே வந்திருக்கிற என்ன?
இது யார்
அண்ணா நானும் இவரும் இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க, நாகு நாயக்கனும் கமலா நாயக்கா கூப்பிட்டு வந்து இவர் கல்யாணம் செய்கிறேன்னு பண்ணிட்டாங்கன்னா நானும் வந்துட்டேண்ணா.
முடிவு பண்ணி
ஆஹா சரி சரி, நீ எதுக்கு வந்தேன்னு திட்ட முடியாது,
கல்யாணம் பண்ணிக்க வந்துட்டாங்களா,
கல்யாணம் இல்லை உனக்கு என்ன புத்தி இல்லை, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டான்னா ராங் ஆயிடும்.
சிக்கலாயிடும்,
சரி விடம்மா, நானும் இந்த கோஷ்டியில் தான் இருக்கிறோம், நாங்களும் வியாபாரம் பண்ணுறோம், அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம், நல்லதாச்சு வந்தது நல்லதாச்சு, இரு நல்லது இரு, ஒன்றுமே தொந்தரவு இல்லை. சரி நீ இருக்கிறேல இரு பரவாயில்லை, தைரியம் இரு, நம்மளுக்கு என்ன, நீ நம்ம ஊர்க்காரி தானே அப்படி இப்படின்னு ஒன்று நீ எதுக்கு வந்தேன்னு கேட்க முடியாது, நீ வந்தது நல்லது தானே விடுன்னு
தைரியமாக வரலாம் சொல்லிட்டு வந்தது.
ஒரு ரெட்டு தாவணி லங்கா ஜாக்கெட் இது அப்போ தாவணி தான் போட்டிருப்பான். அவள் கையில் ஒரு கன்று வச்சுட்டு இருந்தா, அவள் கையில் ஒரு கன்று.
அவங்க என்ன கேட்டு
சரி ஆச்சுன்னு சரி நாங்கள் பேசிட்டு இது பண்ணுறோன்னு சரி அண்ணா நான் வர்றேன்னு கை பண்ணிட்டு வந்துட்டோம்.
குளிக்க
வந்து திருப்பி நைட்டில் போயிருந்தது,
சதிக்கிறதுக்கு
நைட்டே போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து ஆல்ட் ஆகிட்டு காலைல திருப்பி போனோம். மாதேஸ்வரன் மலை போய் ஒருத்தன் பார்த்துட்டோம்.
குருநாதனை பார்த்துட்டோம்,
அவன் பேர் குருநாதனாமா. ரொம்ப ஹைட்டாக இதாக இருக்கிறான், மீசையில் இப்படி இருக்குது, சின்ன மூக்கு இப்படியெல்லாம் இருக்கிறான். எல்லாம் என்னென்ன ஐடியாலாம் கேட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்குதுன்னு.
ஆளுடைய ஃபேஸ் கட்டெல்லாம் சொல்லிட்டீங்க.
அதுக்குள்ளே ஒரு பொண்ணு வேற வந்து போய் சேர்ந்துருக்குது, அது கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு இந்த நாகராஜன் கமலா நாயக்கா பண்ணிருக்கிற வேலை இது பண்ணிருக்கிறாங்க. ஒரு பொண்ணு கூட இருக்குது. இப்போ அர்ஜென்ட்டுக்கு இந்த ஏரியத்தில் இவர் இருக்கிறாங்க, அவரெல்லாம் வேற பக்கம் இருக்கிறாங்களாமா.
இருக்காங்க.
வேறு பக்கம் இருக்கிறாங்க, எப்படி அது பார்க்கணுமல்ல? பார்க்கல சார் இப்போதுக்கு. இப்போ அவன் பார்த்துட்டு இப்போ கொம்பு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
வந்திருக்கோம்.
இப்போ நாங்கள் 3000க்கு கிலோவுக்கு இதை கேட்டிருக்கிறோம். அவர் அப்படியெல்லாம் அப்படி இப்படின்னு அண்ணாவை கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே என்ன பார்க்கல, பார்த்துட்டு வந்தோம், மொத்தத்தில் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும்.
சரி சரி ஆச்சு. இதுக்கு மேலே என்ன, இன்னும் திருப்பி எப்போ கூப்பிட்றாங்களோ நீ போய் பார்க்கணும். சரி சார் நாங்கள் பார்க்குறோன்னு சுமார் நேரம் பேசிட்டு மலையில் திருப்பி வந்துட்டோம். திருப்பி ஒரு 2-3 நாள் கழிச்சு திருப்பி நாகநாயக்கனை வந்து ஆனால் வீரப்ப போய் கேட்டிருக்கிறேன் குருநாதன், நீ வந்து பேசணுமாம்மா வர சொல்லிட்டார.
ம். வர சொல்லிட்டாரு, வாங்கன்ட்டார்.
அண்ணா சரிடா நல்லதாச்சு வர்றோம். சரி ஆச்சு. ஓ சரி, அன்னைக்கு நட்ராஜ் இல்லை,
ஆள் வெளியே போயிட்டார்.
வெளியே போயிட்டாரு. சரி நான் நேராக போகிறேன். சரி நான் அவனை கூட்டிட்டு ஆலங்காட்டுக்கே கூப்பிட்டு போனார். நைட்டு இல்லை மத்தியானம்
மத்தியானம்
நடந்துகிட்டே போனோம். நடந்துட்டு போய்
அன்னைக்கு திருநெல்லி காடை, சத்தியமங்கல காடா இல்லை வேற காடை?
இல்லை நெல்லூர் கடை, இங்கே நெல்லூர் அங்கே தான் டென்ட் போட்டுட்டு எல்லாமே செட்டு வேலை அங்கேயே இருக்கிறாங்க.
நெல்லூர்
சரி சுமார் ஒரு இங்கிருந்து 7-8 கிலோமீட்டர் ஆலங்காட்டில் நடக்கணும். சத்தியமங்கலத்திலிருந்து அந்த அவர் இருக்கிற இடத்துக்கு போனோம்னா ஒரு 10 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் நடந்துட்டா போகணும்.
நடந்தான் போகணும்.
போய் இங்கிருந்து குருநாதனை இப்போ மீட் பண்ணோம். குருநாத்தா அந்த சாந்தினே இங்கே விட்டுட்டாங்க. இன்னும் கல்யாணம் ஆகலை. இவன் வந்து ஆல்ட்டானா அவளை கூப்பிட்டு நைட்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கேங்க் போகும்போது இவளை திருப்பி இந்த நாகநாயக்கனை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வச்சுட்டு போயிடுது.
பேசிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு.
அவன் ஒரு வீடு இது இந்த இது ஓட்டை வீடு இருக்குதல்ல, வீடு அதில் மேலே அட்டை அட்டை இருக்குது, அதை மேலே உட்கார வச்சுட்டு போயிடுது.
ஆ, ஓட்டு வீடு. ஓ ஓ சரி.
இவன் இங்கிருந்து ஆல்ட்டானா மட்டும் இவன் நாகநாயக்கை கூட்டிகிட்டு போய் அவள்கிட்ட சேர்த்துட்டு வந்துடுது. அவன் நைட்டு இருந்துட்டு போகும்போது கேங் போகும்போது இவனை திருப்பி வீட்டுக்கு அனுப்பிட்டு அவன் வீட்டுக்கல்ல இவன் வீட்டுக்கு அலங்காட்டு போயிடுது.
வீட்டுக்கு அனுப்பிட்டு
அதுக்கப்புறம் இவனை எல்லோரும் இவனை விட்டுட்டு நாங்கள் 3 பேருமே வீரப்ப இருக்கிற இடத்துக்கு நடந்துகிட்டு போனோம்.
போயிட்டீங்க.
போகிறதுக்குள்ளே வச்சுக்கோமே ஒரு 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
மதியம்
மத்தியானம் 2, 2:30 மேலே ஆச்சு. எல்லாம் அங்கேருந்து எல்லாம் இவன் சிக்னல் கொடுத்தான். அப்புறம் யார் அது, யாரும் வந்திருக்குறாங்க? ஆனால் அவர் அதை சொன்னீங்களே கூப்பிட்டு வந்திருக்கிறோன்னு. சரி எல்லாமே இவர் வீரப்பங்க அவர் பாறை மேலே உட்காந்துருந்தாங்க.
கொம்பு வியாபாரி
எல்லாம் சுத்தா கன் பிடிச்சிட்டு அவன் இவன் யாரும் எல்லாம் அப்படி நின்று நின்றுந்தாங்க. சரி அப்படியே தைரியமாக போனேன். அண்ணா வணக்கம் அண்ணா. என்னப்பா உன் பேர் என்ன?
அண்ணா முத்துராமன். எந்த ஊர்? ராமாபுரம் அண்ணா. ராமாபுரமா திண்ணெளியா? அண்ணா திண்ணெளி தான் சத்தியமங்கலம் தாண்ணா. நான் இப்போ போய் ராமாபுரத்தில் ஹோட்டல் கடை வச்சுட்ருக்கேண்ணா. ஆஹா சொன்னேன். ஆ என்ன கேரண்டி வியாபாரம் பண்ணி கொடுக்குறியா? நம்பலாமா? ஆ அண்ணா இருக்கிறாங்கண்ணா. ம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, பொருளெல்லாம் நிறைய இருக்குது. நான் எனக்கு பணம் வேண்டாம், உன்னால் தோட்டம் சப்ளை பண்ண முடியுமா?
துப்பாக்கி தோட்டா.
துப்பாக்கி தோட்டம் அண்ணா சப்ளை பண்ணுறேண்ணா.
இது எதிர்பார்க்கல நீங்க.
ஆ துப்பாக்கி கேட்குறாங்க, தோட்டம் கேட்குறாங்கன்னு ஒன்றுமே இல்லை.
துப்பாக்கி கேட்பாங்கிறது உங்களுக்கு தெரியாது. தோட்டா
இந்த போலீஸ்கார தாயிலையை சுடணும், எனக்கு நிறைய தோட்டம் வேணும்,
வாங்கி தர முடியுமா?
ஸ்டன்கன் வேணும். நீ தோட்டம் வாங்கி கொடுக்க முடியுமா? நம்மளுக்கு பணம் தேவையில்லை, நம்மளுக்கு கன்று வேணும், தோட்டம் நீ சப்ளை பண்ணுறதானே
பேசலாம்.
பேசலாம். நான் இருக்கிற சர்க்கிளை உனக்கு கொடுக்குறோம், நீ எனக்கு சப்ளை பண்ண முடியுமா? உனக்கு தொடர்பு இருக்குதா? நீ இந்த கொம்பு எடுத்துகிட்டு போய் விற்கிறது அவ்வளோதான், பணம் பண்ணிட்டு வருவேன். ஆனால் எனக்கு தோட்டம் சப்ளை பண்ணுறதுக்கு, கன்று சப்ளை பண்ணுறதுக்கு உன்னால் முடியுமா? மொதல் அதை பாரு. ஃபஸ்ட்டு அதை நீ சப்ளை பண்ணுறேன்னா நாங்கள் கொடுக்குறது ரெடி. ஆனால் நான் மைசூரில் பாட்டி இருக்காங்கண்ணா, நான் ரெடி பண்ண பேசி பார்க்குறேண்ணா.
பேசிப்பார்
சரி ஆச்சு. ஆ என்ன வேறு யாரும் இல்லை தானே? யாரும் இல்லைண்ணா. சரி என்னப்பா நம்பலாமா? அப்படி அண்ணா நம்பலாண்ணா, நம்பலாம்.
கூட இருக்கிறவங்க.
ஆ ஆச்சு. ம் யாரும் கூட வரல தானே? இல்லைண்ணா. சரி ஏய் என்னடா இருக்குது, சாப்பிட்டியாப்பா? அண்ணா சாப்பிட்டேன். எங்கே சாப்பிட்டேன்? காலைல சாப்பிட்டியா? இப்போ என்ன சாப்பிட்டேன்? இல்லைண்ணா வேண்டாம். ஏய் சாப்பாடு இருக்குதாடா?
ஆ
ஏய் சாப்பாடு இருக்குதா? அண்ணா அண்ணா இருக்குது. குடுறா சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடுண்ணா. சரி ஒரு தட்டையில் சோறு, கறி குழம்பு, கறி எல்லாம் எடுத்துகிட்டு போட்டுட்டு வந்து சாப்பிடுன்னு கொடுத்தாங்க. வேண்டாம். ஏய் சாப்பிடு சாப்பிடப்பா சாப்பிடு. சரி சாப்பிட சுரு பண்ண. ஏய் அந்த என்ன கறி குழம்பு போட்டியா? அண்ணா ஆமாம் ஆமாம் நான் யாரோ சொன்னேன், கூட யாரோ சப்ளை பண்ணுறாங்க.
சாப்பிட பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த இது முஸ்கோந்தி அந்த கறி போட்டிருக்கிறியா? அந்த போட்டி போட்டி என்ன குடல் கறி, குடல் கறி போடுங்கடா, அது உடம்புக்கு நல்லது, போடுங்கடா, போடுங்க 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 போடு சாப்பிட்டாங்க.
குடல் கறி
அதுக்கப்புறம் அந்த குடல் இது பண்ணியிருந்தாங்க, ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க.
ஃப்ரை
சாப்பிட்டுட்டு சரி ஜாக்கிரதையாக பண்ணணும், நீ பார்க்குற, நீ உன்னால் நீ தோட்டம் எடுத்துகிட்டு வந்து சப்ளை பண்ணுறதானா கேரண்டி இருந்தால் நான் வியாபாரம் பண்ணுறேன்னு பண்ணலான்னு.
முடியும், பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆ ஆச்சு. எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க.
சரி, எல்லாம் பார்த்துட்டு அப்படியே எல்லாமே செட்டு இந்த சிட்டிலெல்லாம் டென்ட் போடுறாங்களே அந்த மாதிரி குடிசல் போட்டுட்டு டென்ட் போடுறாங்களே, அப்படி டென்ட் போட்டுட்டு அங்கெல்லாம் பொம்பளைங்களும் இருக்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்களும் இருக்குது, சும்மா அப்போ அப்படியே சுற்றுது.
NSS camp போனால் டென்ட் போடுற மாதிரி
அதுக்கப்புறம் அந்த கிணறுல போய் தண்ணி மூடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு 10 அடி ஒரு 8 அடி பள்ளத்தில் தண்ணி வரும்போது தண்ணி வேசுக தீந்துருக்குது,
10 அடி கிணறு. வெய்ய காலத்தில் தண்ணி இல்லை, அந்த இடத்துல கிணறு எடுத்திருக்காங்க.
கிணறு எடுத்துருக்குறாங்க. சரி, அதெல்லாம் பார்த்துட்டு சரி அண்ணா வர்றேன் நான், சரி நான் பார்க்குறேன், டேய் அதை எடுத்துகிட்டு வந்தான்னா நீ கூட்டிகிட்டு வா பார்க்கலாம், அதுக்கப்புறம் பேசலப்பா.
அடுத்து
சரி அண்ணா நான் வர்றேன். சரி நட, சரி கூட்டிகிட்டு போய் விட்டுரு.
வாபஸ்
சரி அண்ணா வர்றேன்னு திருப்பி அங்கேருந்து அழகாட்டிருந்து வந்து
நீங்கள் குருநாதன் நாகராஜ் 3 பேர் தான்.
நாகராஜ் அப்புறம் வந்து திருப்பி வந்து ராமாபுரம் வந்து நடராஜன் சொன்னேன், எங்கேயோ போயிட்டப்பா போயிருந்தேன், ஐயோ ஐயோ என்னடா இப்படி ஆச்சுல்ல, நானும் வந்திருப்பேன்னு, நீ எங்கேயும் இல்லை, சரி நட மலைக்கு போயிட்டு சொல்லிட்டு வந்துடலாம், போய் இங்கே அங்கே பார்த்தாச்சு, இப்போ இப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு.
யார் யார் இருக்காங்க அப்போ? யார் யாரெல்லாம் இருக்காங்க? அர்ஜுனன் இருக்காரு,
அர்ஜுனா அந்த முடி விட்டுட்டு இருந்தானே பேபி veerappan,
பேபி veerappan, குழந்தை சேத்துக்குழி,
சேத்துக்குழி, அது யாரும் எல்லாம் அப்போ எல்லாம் பேர் தெரியாதுண்ணா, மொத்தத்தில் பேர் தெரியாது, எல்லாம் அப்படியே ட்ரெஸ்ஸோடு நின்று இருக்கிறாங்க. இங்கெல்லாம் veerappan, நானும் veerappan இப்படி உக்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
veerappan கேங் தான்
அப்பப்போ அப்போ அந்த ஆண்டை இந்த ஆண்டை பார்த்துட்டு எல்லாமே இது சும்மா கண்ணு பிடிச்சிட்டு அப்படியே எல்லாம் இது பண்ணுறாங்க. இப்போது கெஸ்ட் பண்ணுறாங்களா, யார் வேறு வர்றாங்களா என்னன்னு எல்லாம் பார்த்துட்டு சுற்றிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க.
சார் நாங்கள் இவரோட பேசிட்டு அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நேராக அன்றைக்கி மலைக்கு
சாயங்காலம் நைட்டே மலைக்கு போறீங்க.
போயிட்டோம். போயிட்டு சரி அப்போது அங்கே ஒரு ரூம் போட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க ஐபியில். ஒரு 7வது ரூமும் என்னமோ சிவதர்ஷன் இதில்
சிவதர்ஷன்,
இந்தாண்டே நம்ம இந்தாண்டே இதில் ஹரிகிருஷ்ணா இருந்தாங்க, இல்லை செக்கில் இருந்தாங்க, அது பக்கத்து ரூமே ஆல்ட்டா வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சு ஒரு மீட்டிங்கு, எல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸரில் வந்திருக்காங்க. அப்போது ஐஜிபி மடியாளோ என்னமோ இருக்கணும், மடியாள்
மடியால், திம்மப்பா மடியால்.
எல்லாம் சேம்பரில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்புறம் நாங்கள் நானும் நடராஜெல்லாம் போனோம், 2 பேர். அப்புறம் என்ன ஆச்சுன்னு இப்போ இப்படி நான் போய் பார்த்துட்டு வந்தேன் சார். இப்போ ஒரு நிறையா யானை கொம்பு இருக்குதாம்மா, ஆனால் பணம் தேவையில்லை, நம்மளுக்கு கன்னு ஸ்டன் கன் வேணும்னு சொல்கிறாங்க, ஸ்டன் கன் வேணும், தோட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நீ தோட்டம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான்னா நீ வியாபாரம் பண்ணுறேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி ஒரு வேறு வேலை பண்ணுன்னு அதை சப்ளை பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
நீ எல்லாம் நேராக ஆமாம்.
என்னனாலும் அவங்க தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
அப்புறம் ஒரு தோட்டம் இத்தனை சோடு எதமோ போலீஸ்காரர் அவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது, இத்தனை வளர்த்தி ஒன்று கொடுத்தாங்க சாம்பிள், எடுத்துகிட்டு போய் கொடு காட்டு, ஒரு நம்பிக்கை வருதானே.
காட்டு.
சரி சார், நான் அதெல்லாம் ஒத்துக்கிட்டு அங்கே ஒரு மீட்டிங் ஆச்சு. நிறைய என்னென்னமோ கேட்டாங்க, எல்லாமே சொன்னோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இது கேரண்டியா, நீ ஒன்று நீ இப்போ நீ பார்த்துருக்க, நான் பார்க்க முடியாது, நாங்கள் பார்த்து தான் ஒரு கேரண்டின்னு பண்ணல சார்.
ஓ, நீங்க பார்த்தது உண்மைதானான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு முயற்சி.
ரொம்ப இது பண்ணுறாங்க, நம்புறதே இல்லை.
சந்தேகம்.
சந்தேகம், போலீஸ் சந்தேகம், போலீஸ் சந்தேகம் தான்,
நாயக நாயக் சொல்லும் போதும் சந்தேகம், நீங்க பார்த்துட்டு வந்தா சொல்லும் போதும் சந்தேகம் தான்.
நம்புறதில்லை. அது நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணுமானே, நீங்கள் வந்தால் தானே பார்க்கணும், ஏதோ ஒரு பிளான் பண்ணணும். சரி சார், அப்போ ஆச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோட்டம் கேட்டிருக்கிறாங்க, கொடுங்க.
அதை கொடுப்போம்.
சரி, அவரே சரி ஒரு தோட்டம் கொடுத்து அனுப்புங்க.
இந்த நேரத்தில் நம்ம ஆப்ரேஷன் போலாங்கிறத பற்றி எதுவும் பேசுனாங்களா?
இல்லை இல்லை, இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இல்லை இல்லை,
ஒரு மீட்டிங்கு போலீஸ் சந்தேகம்.
போலீஸ் சந்தேகம்
சரி, அதுக்கப்புறம் ஒரு தோட்டம் கொடுத்தாங்க, பெரிய தோட்டம். அது திருப்பி நானும் நட்ராஜ் திருப்பி வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்போது அங்கே கேங்கில், அங்கே கேங் போகல, திருப்பி குருநாதன்கிட்டே போய் எடுத்து, இவன் தான் மீடியேட்டர் தானே, கேங் போகிறதுக்கு வரதுக்கு மீடியேட்டர் இவன் தான். குருநாதன்கிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டும்போது இது இவரே என்ன சொல்கிறா, ஹேய் இது எல்லாம் யானே சுட முடியாது, இதில் இது ஒன்றுக்கும் ஆகுறதில்லை, இது
கொடுத்த. ஓ, அவங்க எதிர்பார்த்த தோட்டா இது இல்லை,
இல்லை, இது எதுக்கு ஆகுறதில்லை, யானே சுடணும், இது என்னன்னா வேற, அது சத்தியமன் 12 போர் வேணும், இதெல்லாம் ஆகுறதில்லை, இது எதுக்கு தெரியாது. அது இருந்தாலும் ஒரு சாம்பிள் கொடுங்க, நான் அதை எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி நான் ரெடி பண்ணிட்டு கேட்டுட்டு வர்றேன்.
வாங்கிட்டு வர
நம்ம மைசூரில் போய் கேட்டதுக்கு இதுதான் இதே தோட்டான்னு கொடுத்தாங்க, தெரியாது.
எங்களுக்கு தெரியாது,
நீங்கள் ஒரு சாம்பிள் கொடுத்தானா நான் இப்போ வாங்கிட்டு வர்றேன்.
அதே மாதிரி வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு மாதிரி விக்கலவன் அந்த குருநாதன் நான் சரியாக பேசுகிறதில்ல, திக்குவாய்.
திக்குவாய்
சரி, ஒரு சாம்பிள் கொடுத்தேன். ஒரு சாம்பிள் கொடுக்கும்போது நட்ராஜனுக்கு எனக்கு அப்போது இவன் என்ன நான் அதை எல்லாம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி வேணும், இதை ஒன்றுக்கு ஆகிறதில்லை, இது இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் மட்டும் இதை ஆயானே எடுக்க முடியும், இதோட ஸ்டன்கன் வேணும்.
AK-47.
AK என்ன ஸ்டன்கன்னு சொன்னேன், AK-47 அதெல்லாம் சொல்ல, டன்கன் வேணும்னு சொன்னேன்.
ஆ, ஸ்டென்கன் செல்ல டென்கன்
டன்கன் வேணும் எனக்கு அண்ணா சொல்லியிருக்கிறாங்க. இந்த போலீஸ்கார தாயிடைய ஒரே சும்மா அடிச்சுட்டே இருக்கணும், 100 பேர் கொல்லணும், அப்படியே வந்தவனெல்லாம் கொல்லணும், தோட்டம் மாற்றிட்டு இருக்க முடியாது, சும்மா போகிற மாதிரி கன்னு நீ சொல்லுங்கள், அது எவ்வளோ வேணாலும் அண்ணா எடுத்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னேன்.
ஆட்டோமேட்டிக்காக போகிறது.
சரி அண்ணா ஆச்சு. அதெல்லாம் பேசிட்டு திருப்பி அன்றைக்கி அங்கே அவள் அங்கேயே இருக்கிறான். சரி நாங்கள் வர்றோம். ஒரு சாம்பிள் கொடுத்தா சத்தியமன் 12 போர்னு இத்தனை வளர்த்துருக்குது, இத்தனை வளர்த்துருக்குது, 3 இன்ச்சு முன்னால் இது முன்ன பின்னால் ஒரு இது மாதிரி இருக்குது.
ஓ, 3 இன்ச்சு.
அதில் 12 போர்னு போட்டிருக்கிறேன், நம்பர் இருக்குது.
ஓ, நம்பர் இருக்கு,
சரி, அதை எடுத்துட்டு சோப்பு போட்டுட்டு சரி இது சாம்பிள் கொடுத்துட்டு
வாங்கிட்டு வந்துடுறேன்,
வாங்கிட்டு வர்றோம்
பார்த்துருவோம்.
ஆச்சுன்னு அவனுக்கு சொல்லிட்டு சரி வர்றோன்னு கூப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி மலைக்கு போனோம். இது ஒன்றுக்கு வேலைக்கு ஆகிறது இல்லையாம்மா, இந்தாங்க இது இதுக்கு ஆகிறது இல்லையாம்மா, இது வேண்டாம்.
நீங்கள் வச்சிருக்கிற தோட்டம் எதுக்கு ஆகாது.
அவரும் ஒன்று சாம்பிள் கொடுத்துருக்குறேன், அது வேணுமாம்மா, 12 போர் வேணுமாம்மான்னு. அப்போது ஷக்கீல் அஹமது வாங்கிட்டு சரி நான் ரெடி பண்ணுறேன். இல்லை ஈஸியெல்லாம் இருந்தாங்க எஸ்பி எல்லாம். ஓஹோ இந்த தோட்டம் வேணுமாம்மா, சரி ஆச்சு. அவரே என்னமோ பேசிட்டாங்க. எங்கே கலெக்ட் பண்ணி 2 நாளில் நான் கொடுக்குறேன்னு அவர் அந்த சாம்பிள் வாங்கிட்டு போய் ஒரு 60-70 தோட்டம் வாங்கிட்டு வந்து 2 நாள் கழித்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஸ்டேஷன் உங்கள் கடைக்கே வந்துடுறாங்க.
அந்த இங்கே ராமபுரம் ஸ்டேஷனுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துரு, ஒரு 70 தோட்டம் வேணும் இருந்தது, எடுத்துகிட்டு போய் கொடு, இது ஓகேன்னா அதுக்கப்புறம் நம்பிக்கலாம், நம்பிக்கை வருமல்ல.
கொடு, பேசுங்க.
சரி அதை கொடுத்த உடனே திருப்பி நான் நாகராஜ் நட்ராஜ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். கொடுத்த உடனே எனக்கு இதா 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 சரி அண்ணன் நான் சொல்லிவிட்டு இது கொடுக்க இதை இதை இது இது சக்ஸஸ் ஆச்சு. இது நாங்கள் நீங்கள் பண்ணி இதை வாங்கிட்டு கொடுக்குறது பெருமையாக இருக்குது.
நீங்கள் திறமையான ஆள் தான்.
இதே தோட்டம் தான் நாம் கேட்டது. சரி இதை நான் ஒத்துக்கிறேன். சரி இதை அண்ணன் காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னு வாங்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அண்ணா அண்ணா நீங்கள் கன் கேட்குறீங்க, நம்ம ஓனர் ஒருத்தர் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப இது பண்ணுறாங்க, வச்சிருக்கிறாள்,
கன் வச்சிருக்கிற ஆள். கன் டிடிஏட்டர்.
உங்களை பார்க்கணுமாம்மா. ஏன்னா நான் வரேன் வரேன்னு சொல்கிறாங்களே இவர் போலீஸ்காரர் ஹரிகிருஷ்ணா சக்கீல், நான் பார்க்கணும், நீங்களே பார்த்துட்டு இருந்தேன் எப்படி, நான் நேராக பார்க்கணும், உங்களை எப்படி நம்புறது, நான் கண்ணா நான் பார்க்கணுன்னா இவன்
அப்போ தான் நம்புவோம். இவ்வளவு தூரம் நடந்ததையும் போலீஸ் நம்பலை.
நம்பலை. நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, அவன் வேட்டைக்காரனா என்னமோ எதுன்னு நாங்கள் பார்க்கணுமில்ல. சரி அதுக்கே நான் ஒரு பிட்டு போட்டோம்.
முதலாளி வரேன் இருக்காரு,
முதலாளி வர்றாங்க உங்களை பார்க்கணுமாம்மா, வர சொல்கிறதா கூப்பிட்டு வர்றதான்னு. கூப்பிட்டு வா.
உங்க மேல நம்பிக்கை வந்துருச்சு.
தோட்டையில் கொடுத்தோம்ல. அப்புறம் தான் இவன் எடுத்துகிட்டு போய் தோட்டக்கிட்டெல்லாம் veerappan கொடுத்துட்டு, ஓ இரு ஆள் சரியான ஆள்.
சரியான ஆள் தான்,
இப்போ 5-6 தடவை ஒரு 7-8 தடவை மீட் பண்ணி எல்லாமே ஒன்றுமே இல்லாத டவுட்டே இல்லையே, நம்ம ஆள அவரால் தான் அவரால் மாதிரி ஆகிட்டேனே, வீரப்பனால மாதிரி ஆகிட்டேன்.
போயிட்டு வந்துச்சு, பிளிக் ஆகிட்டான்.
ಇಲ್ಲಿ ஊரில் ரொம்ப பேருக்கு அப்படிதான், ஓ வீரப்பனோட தொடர்பு இருக்குது, என்னடா இப்படி சுற்றுறாங்க. நாங்கள் போலீஸ் இன்ஃபார்மெண்ட்னு ஊர்க்கார் யாருக்கும் தெரியாது.
காட்டுக்கு போறான் வர தெரியாது.
இது நாகராஜு எனக்கு நடராஜு 3 பேர் விட்டான்னா இவனு எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு, ஈவன் சாந்தினிக்கும் தெரியாது.
நடராஜ்
எங்கேயும் சொல்லாத என்ன. ஊர்க்காரெல்லாம் அப்படியே நம்ம வீட்டில் சொல்கிறாங்க, எதுக்குடா இப்படி எல்லாம் இப்படி பண்ணுறீங்க, என்னடா இது போலீஸ் இப்படி பரப்பரன்னு சுற்றிட்டு இருக்குது, இவருக்கு என்ன என்ன பண்ணுறீங்க, நீ என்னென்னமோ நைட் நைட்டே வர்ற, நைட் நைட்டே போகிற, எதுக்கு இதெல்லாம், நீ இருக்கிறதே ஒரு பையா சிக்கலாக இருப்பதா.
போகிற யாரையோ சிக்கலாயிருப்போகுது.
என் கூட பிறந்தவங்க 6 பேர் அக்கா தங்கச்சிங்க, நான் ஒரே பையன். எதுக்கப்படா இது, எதுக்கு எதுக்கு அது வேண்டாம் சாமி, எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாம் வேண்டாம் சாமி, இது ஒன்றும் இல்லை இரு, இன்னும் பயப்படுறதில்லை. நம்ம வீட்டுக்கும் சொல்ல முடியாது.
சொன்னால் சிக்கலாயிடும்.
நான் வீரப்பனோட போகிறதில்ல, நான் போலீஸ் இன்ஃபார்மேட்டர் பண்ண சொல்லிட்டேன்னா அவர் யார் கறி போய் சொல்லிட்டேன்னா
சிக்கல்.
வீட்டிலும் சொல்லவே இல்லை, அம்மாவுக்கும் சொல்ல, அப்பாவுக்கும் சொல்ல, யாருக்குமே வீக்னஸை கொடுக்குறதில்ல. அவருக்கும் மொத்தத்தில் என்னமோ வீரப்பனுக்கு தான் இவன் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான், இவன் எதுக்கு இதெல்லாம்னு திட்டுறாங்க. என்ன பண்ணுற, நேரத்துக்கு வர்ற, நைட் நைட்டே போகிறேன், நைட் நைட்டே போகிறேன், ஒன்றுமே இல்லை, நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை, சும்மா இரு சும்மா இருன்னு சமாதானப்படுத்திட்டு வர்றது இப்படி தான் ஆயிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மலைக்கு போய் சரி போகலாம் சார் வர சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்தானா போய் மீட் பண்ணிட்டு வந்துடலாம்.
மீண்டும் மலைக்கு போகிறீங்க. முதலாளி வர சொல்லிருக்க, பார்க்கலாம்.